நிறைய வேலை இருக்குதுன்னா அப்ப எங்களுக்கெல்லாம் வேலை இல்லைங்களா?
நாங்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் பணத்தை கட்டணும்.
நாங்க வீட்டுல சும்மா உட்கார்ந்து இருக்கிறோமா?
நாங்க சாகிறதுங்களா?
ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போக முடியாதுங்கிறீங்க. எப்படிங்க சார் எடுத்துட்டு போகாம இருக்கிறது? சரி, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இதுலயே சொல்றாங்க, செய்தியிலேயே சொல்றாங்க. அப்புறம் ஏன் சார் ஐம்பதாயிரம் ரூபாய் விட மாட்டேங்கிறீங்க? சரி வேண்டாம், அது ரவுண்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் கூட இல்ல, நாற்பத்தி ஏழாயிரம் தானே இருந்தது, அதை தானே புடிச்சீங்க. நீங்க மாதிரி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எழுதுறீங்க, அந்த நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஜியோ இருந்தா கொடுங்க, அந்த ஜியோ கொடுங்க போதும், எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
எங்களுக்கு அந்த ஜியோ கொடுங்க, எதுவுமே வேண்டாம்.
எங்க பணத்தை வந்து நாங்க எலெக்ஷன் முடிஞ்சு கூட வாங்கிறோம் சார். நீங்களே ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு போகணும்னு சொல்றீங்க, அப்ப ஒரு ஐநூறாயிரம் கூட ஜோபில் வைக்க கூடாதுங்களா?
சாவி யாருக்கிட்ட மாப்பிள? சாவி கொடு.
சார் நாங்க பப்ளிக் கேக்குறோங்க, நாங்க பப்ளிக் கேக்குற சொல்லுங்க, பப்ளிக் எங்களுக்கு ஜியோ கொடுங்க.
இல்ல ஒரு எங்களுக்கு ஆர்டர் காப்பி கொடுங்க.
அப்புறம் எப்படிங்க சார் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க எடுத்துட்டு போறது?
அப்ப உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து செத்தா பரவாயில்லையா?
இந்த எலெக்ஷன் டைமில் தயவு செஞ்சு பணத்தை வந்து கொண்டு போகும்போது மக்கள் வந்து கவனமாக கொண்டு போங்க. இல்லைன்னா அப்புறம் இந்த மாதிரி தான் வந்து மாட்டிட்டு முழிக்கணும். ஏன்னா நம்ம அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கிறதுக்கு அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தான் தெரியும். நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டும் கொண்டு வந்து இவங்கள்ட்ட வந்து சும்மா விட்டு போகிறது நம்ம என்ன அந்த அளவுக்கு என்ன அந்த காசு என்ன நமக்கு வந்து சும்மா வருது. இருந்தாலும் நம்ம நம்ம வந்து நம்ம வழியில் நம்ம வந்து கரெக்டாக இருந்துப்போம். பணத்தை நம்ம பணம் கொண்டு போகும்போது நம்ம நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் ஐம்பதாயிரத்துக்கு மேலே தயவு செஞ்சு பணத்தை வந்து கொண்டு போகாதீங்க. ஒரு வேளை உங்களுக்கு அந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்தால் அது தேவையான அளவுக்கு அந்த பில்லு நீங்கள் வந்து சரியாக வச்சுக்கோங்க. பணத்தை எங்கேருந்து வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நீங்கள் நம்ம நம்ம தான் வந்து மக்கள் தான் இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுமே தவிர அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் பிடிக்க வேண்டிய பணத்தை சில டைம் அவங்க பிடிக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து நம்மளோட வேலையை நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்குவோம். நம்ம எதுக்கு இன்னொருத்தவங்கள்ட்ட போயிட்டு கை கட்டி நின்று நம்ம என்ன பண்ணால் என்ன வேறு ஏதாவது பண்ணிட்டு வந்தோம், நம்ம உழைச்சி சம்பாரிச்ச பணம் அது அப்படிங்கும்போது ரொம்ப வந்து கவனமாக கொண்டு போகணும். இந்த டைமில் குறிப்பாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.